வழிபடுதல்னா என்ன அப்படின்னா, இவங்க எப்படி இறைவனை அடைஞ்சாங்க. சித்தர் மொழி நூலதனை தொட்ட போதே சித்தரெல்லாம் ஒற்றரென சேர்ந்து நிற்பர். தன்னுன் பெருக்க பிறவுன் தின்று வளர்பவனுக்கு எங்கனம் வாய்க்கும் அருள்ங்கிறார். என்ன அறிவுட அவங்க அறிவு, புல்லறிவு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
தேனி மாவட்டம் வீரபாண்டியிலிருந்து கன்னிவார் கோயில் இருக்கு. அதுக்கு அருகிலே வந்து அகத்தியர் குருபீடத்துல வந்து இன்னைக்கு சிறப்பான விழா நடக்குது. அகத்தியருக்கு பிரதிஷ்டை பண்ணவும் அகத்தியருக்கு உங்களுக்கு அபிஷேகம் பண்ணவும் ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. மக்கள் நலமரமும் இயற்கை வந்து நமக்கு மும்மாறி மழை பெஞ்சு நமக்கு தேவையான அளவு மழை பெய்யும்னு இந்த நிகழ்வு நடத்துறோம்.
நான் வந்து சினிமா துறையில ஒரு டைரக்டரா இருந்தேன். ஐயா வந்து காட்சி கொடுத்தாங்க. இந்த இப்போ எப்படி பார்த்துருக்கீங்களா கருவறையில, அது மாதிரி எனக்கு காட்சி கொடுத்தாங்க. அப்படியே சினிமா துறையை விட்டுட்டு இது வந்து இங்க வந்து ஞானத்துக்கும் யோகத்துக்கும் மட்டும்தான் இந்த இடம் வந்து சிறந்தது. இறைவனை எப்படி போய் அடையிறதுக்கான வழி என்னவோ அந்த வழியை தான் இந்த இடத்துல ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இங்க இருக்க அத்தனைக்குமே ஒரு சூட்சமான ஒரு விஷயம் இருக்கு. அதை வந்து உணர்றவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த பிறப்பை வந்து அறுத்துட்டு போகணும், திருப்பி இன்னொரு பிறப்பு பிறக்க கூடாதுன்னா இந்த இடம் அதுக்கான உகந்த இடம். இங்க குரு யாருன்னா அவர் தான் குரு. அந்த மெய்குரு உங்களுக்கு வந்து வழிகாட்டுவாங்க. அந்த குரு வழி என்ன சொல்றாங்களோ அந்த வழி நீங்க பயணிச்சீங்கன்னா இந்த பிறப்பை வந்து இப்போ இதோட இந்த பிறப்பை முடிச்சுட்டு போயிடலாம்.
அகஸ்தியரப்பா பத்தி சில உண்மைகளை தெரிஞ்சுக்கலாம். வந்தோம், அகஸ்தியரப்பாவுக்கு நீ ஜென்மதினம். வந்த உடனே அகஸ்தியர்னு ஒருத்தர் இருக்காரு, அவ்வளவுதான் உங்களுக்கு தெரியுது. வந்த உடனே சாமியை கும்பிட்டாச்சு, போயாச்சு. யாரோ ஒருத்தவங்க வந்துட்டு சித்தர்கள் எல்லாம் இறைவனுடைய கலக்கலன்னு ஒரு வார்த்தையை சொன்னா மதிமயங்கி கோயிலை உடச்சவனையும் பார்த்திருக்கேன். சித்தர்கள் வழியில நல்லா போயிட்டு இருந்தவர் இவர் இல்லப்பா வேற ஒருத்தவர் தான் நம்மளுக்கு எல்லாமே அப்படின்னு அதை விட்டுட்டு போனவங்களையும் பார்த்திருக்கேன். சித்தர்களை ஏளனமா பேசினவங்களையும் பார்த்திருக்கேன். அது என்ன காரணம்னா அரை உரையான புரிதல்.
ஆதிகால விஞ்ஞானிகள் நம்மளுடைய முப்பாட்டன் சித்த மருத்துவர்கள், அதில் ஆதிசித்தன் அகத்தியன் அவருடைய இந்த ஜென்ம விழா மார்கழி மாதம் ஆயிலத்தை வந்து அவர் வந்து அவதாரம் எடுத்ததா நம்ம நூல்கள் வழியா பார்த்து தொடர்ந்து எட்டாண்டு காலம் ஆயுஷ் அமைச்சகம் இந்திய அரசாங்கம் அதை வந்து அரசு விழாவாக கொண்டாடுறாங்க. எங்களுடைய அந்த மருத்துவ தந்தை என்பதனால அவங்க வழியில பயணிக்கிறோம். இங்க பெருப்பையா வந்து சிவயோகி ஐயா வந்து பாத்தீங்கன்னா இங்க வீடு அமைச்சு மிகப்பெரிய லெவலில் சித்தர்களுக்காக எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காம தன்னுடைய சொந்த உழைப்பாலையும் பொருளாலையும் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. பதினெட்டு பேருக்குமே எங்க குரு பூஜை நடக்குது.
ஓம் நந்தி அகத்தியர் மூலர் பெண்ணாகீசர் புலத்தியர் பூனைக்கண்ணர் இடைக்காடர் போகர் புலிகேசர் கருவூரார் கொங்கணவர் காலாங்கிநாதர் அழுகண்ணர் அகப்பேயர் பாம்பாட்டி தேரையர் குதம்பையர் சட்டைநாதர். ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனிப்யச்ச ராகவே கேதுவே நமः. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஓம் அகத்தீஸ்வராய திருவடி போற்றி. ஓம் லோபமுத்ரா அம்மா திருவடி போற்றி. ஓம் வாழைத்தாயே திருவடி போற்றி. ஓம் எடங்கா கோடி சித்த ரிஷி கணங்களும் அவர்தம் பத்திரிமார்கள் திருவடி போற்றி போற்றி. ஓம் பூர் புவஸ்வஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரசோதயாத்.
அவர் என்ன ஏது யார் அவரோட மதிப்பு எதுவுமே தெரியாம நம்ம என்ன செய்யறதுன்னு கேட்டால் அதில் ரன் பண்ண ரன் பண்ண ஒண்ணுமே தெரியாம போயிடுறோம். ஓகே, ஸோ இறைவனை அடி அடையிறதுக்கு மொத்தம் எட்டு படிநிலைகளா சுருக்கி வரைஞ்சிட்டாங்க. அதுல முதல் படிநிலை என்னன்னா இயமம் நியமம். அந்த இயமத்துல வந்து சொல்றாங்க இறைவன் அடையிறதுக்கு என்ன பண்ணணும். கொல்லான், பொய்கூறான், களவிலான், கட்காமமில்லான், நடுவு நில்லான் அப்படின்னு வரிசையை சொல்லிக்கிட்டே போறாங்க. இதுல முதல் படியை எதை வச்சுட்டாங்கன்னா கொல்லாமை என்ன செஞ்சிருக்காங்க வச்சுட்டாங்க. உடனே இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணிடுறது, சரி நம்ம இன்னில இருந்து நான்வெஜ் சாப்பிட்றதை என்ன செஞ்சிடணும், விட்டுறணும். ஆனா கையில ஏதாவது பூச்சி இருந்துச்சுன்னா அடிச்சு என்ன செஞ்சிடுறது, கொன்னுறது. மண்ணுயிரை தன்னுயிரா நினைச்சு வாழ்றவங்கள எல்லா உயிரும் போற்றி தொழுன்றாங்க.
இது ஆலவாய அருட்பணி மன்றம் சொல்லி மதுரையில் ஒரு அமைப்பை ஏற்படுத்தி ஒவ்வொரு மாதமும் பழமையான சிவாலயங்கள்ல அபிஷேகம் பண்ணிட்டு வர்றோம். மூலிகை அபிஷேகம். இந்த மூலிகை பொடிகள் அபிஷேகம் பண்ணும்போது மனிதனுக்கும் உடம்பு நோய் குணமாகும், அதே நேரத்துல அந்த ஆலயம் தூய்மை பெறுங்கிற ஒரு நோக்கோட ஒவ்வொரு மாதம் பண்ணிட்டு வர்றோம்.
போகர் வழியில ஒரு பதினஞ்சு வருட ஆராய்ச்சியில குரு பரம்பரையில நவபாஷாணம் போகர் வந்து பழனியில வந்து பிரதிஷ்டை பண்ண அங்க நவபாஷாணம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து அந்த வழியில தொடர்ந்து நவபாஷணத்தை அந்த மூலக்கூறை வந்து ஒன்பது ஒருங்கிணைச்சு அதுல வந்து விஷம் நீக்கப்பட்டு அது ஒரு ம மருந்து கட்டாக இந்த உலகுக்கு கொண்டு செல்லுங்கிறது ஐயாவுடைய கைகோத்து இந்த பீடத்தோட அகத்திய மெய்ஞானபீடம் மயிலாடுதுறையும் சேர்ந்து இங்க வந்து மருத்துவர் பிரகாஷ் இருக்காங்க, சிவயோகி ஐயா, அகத்தியர் சிவயோகி ஐயா அவங்க பிரபையா இருக்காங்க. நாங்களாம் சேர்ந்து இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஏழு எட்டு கண்டிகளுக்கு இந்த ஒரு நவபாஷணத்தை மருந்தாகவும் விக்கிரகமாகவும் சிலையாகவும் கொடுத்து அது மக்கள் வழிபாட்டில் இருக்கு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அந்த வழிபாடு நடந்தது. ஒவ்வொரு ஆண்டும் நிகழ்வுல வந்து அது அதுக்கு அபிஷேகம் பண்ணப்பட்டு அது தீர்த்தம் வந்து பயனில் நடக்கிற மாதிரி இங்கே கொடுத்துட்டு இருக்கோம்.
முதல்ல வழிபடுதல் வழிபடுதல்ன்றாங்க. நான் முருகனை வழிபடுறேன், சிவபெருமானை வழிபடுறேன் அப்படின்னா வழிபாடுனா என்ன அர்த்தம்? சாமி கும்பிடுறதோ, வெள்ளாடை கட்டிக்கிறதோ, இல்ல வந்துட்டு ஒரு காவி ஆடை கட்டிக்கிறதோ, சிவப்பாடை கட்டிக்கிறதோ, பச்சை ஆடை கட்டிக்கிறதோ கிடையாது. இவங்களோட வழி என்னன்னு தெரிஞ்சுக்க, இவங்க எப்படி இறைவனை அடைஞ்சாங்க அந்த வழியை தெரிஞ்சுக்கிட்டு அந்த வழியில நீங்களும் பயணிக்கிறதுக்கு பேர் தான் வழிபடுதல். கையிலே வர்க்கத்தார் என்ன வழியை வகுத்து வகுத்திருக்காங்க இறைவன் அடையிறதுக்கு, சிவபெருமான் உட்பட எல்லாரும் என்ன தலைமை சித்தர் அவர் தான். அங்க இருந்து எல்லாரும் என்ன வகுத்தாங்களோ அந்த விதிகளை தெரிஞ்சுக்கிட்டு இதுல முதல் விதியை க கடைபிடிக்கிறதுக்கு தரிகணத்தம் போட்டுட்டு இருக்கோம்.
சிவமணம்.
தினசரி நூறு பேருக்கு அன்னதானம் நடந்துட்டு இருக்கு.
சிவாஜி அவர்தான்.
அதே மாதிரி அனாதை பிணங்களை எடுத்து அடக்கம் பண்ணிட்டு இருக்கு. தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே தகவல் வந்தாலும் உடனே அதுக்குள்ளே ஏற்பாடு பண்ணி அந்த காரியம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
தன்னுன் பெருக்க பிறவுன் பிறவுன் தின்று வளர்பவனுக்கு எங்கனம் வாய்க்கும் அருள்ங்கிறார். முட்டையெல்லாம் வெஜ்ஜில் வந்துருச்சு, அது ஒரு உயிரை உருவாக்காது அப்படின்னு கதை சொல்லி என்ன செய்வாங்க, ஏமாத்துவாங்க. இன்னும் கங்கணம் கட்டிக்கிட்டு நீங்க சாப்பிடுற எல்லாத்துலயும் உயிர் இருக்கு, எல்லாத்தையும் கொலை பண்ணிட்டு தான் இருக்கீங்க, மூச்சு விடுற போது உயிர் போகுது, நீங்க உயிரை கொன்னா என்னன்னு சொல்லிட்டு இதை சொல்றதுக்கு பத்து பேர் என்ன செய்யறாங்க, இந்த காவி வெட்டியை கட்டிக்கிட்டு உட்காந்துட்டாங்க. என்ன அறிவுட அவங்க அறிவு, புல்லறிவு அப்படிங்கிற மாதிரிதான் இருக்குது. இன்னும் எத்தனையோ ஊழி காலம் வந்துகிட்டே இருக்கு. ஊழி மேல ஊழியா என்ன செய்யணும், வந்துகிட்டே இருக்கணும். யாரும் இந்த சக்கரத்துல இருந்து என்ன செய்ய முடியாதுன்னா தப்பவே முடியாது. தப்பணும்னா ஒரு வழி, தப்புறதுக்கு நான் தயாரா இருக்கேன்றவங்களுக்கு மட்டும்தான் இந்த உரை. இல்ல ஒரு மூணு விஷயத்தை ஆன்மீகத்துல இருக்கவங்களுக்கு ஒரு மூணு விஷயத்த சொல்றேன். இங்க இருக்க எல்லாருக்கிட்டையும் ஒரு காமன் ஹேபிட்டா இருக்கு. சிவபெருமான் எழுதின நூல் வந்துட்டு ரெண்டே நூட்கள் தான் இதுவரை கிடைச்சிருக்கு. சிவபெருமானும் உமையம்மாவும் பேசிக்கிட்டது. அந்த ரெண்டு நூட்களையும் இறைவன் அருளால அதை பாக்குறேன், பார்த்துட்டேன். எந்த இடத்துலயும் இப்படி ஒரு குறிப்பு தெரியல. இவர் பேரை சொல்லி வில்வ மரத்தை பறிக்கிறாங்க, என்னென்னத்தை என்னென்னத்தை என்னத்தையும் செஞ்சுக்கிட்டே வந்துகிட்டே இருக்கு, வரிசையா செஞ்சுக்கிட்டே வர்றாங்க. எதுக்கு எடுத்தாலும் இன்னைக்கு குளிக்க கூடாது, அன்னைக்கு வந்து நகை வெட்டக்கூடாது, ஏன்பா வெட்டக்கூடாது தெரியாது, இந்த இந்த ட்ரெஸ் தான் போடணும், யார் சொன்னா உங்களுக்கு தெரியாது, காவி உடனே என்ன தெரியாது, எல்லா அப்படி கேட்டா என்ன செய்யறதுன்னா வாய்க்கு வந்த பொய்யெல்லாம் என்ன செய்யறது, கட்டுக்கதையா வச்சு விட்டுறது. இப்ப ஆன்மீகம்னா என்ன ஆகி போச்சுன்னா அவங்க அனுபவங்கிற பேர்ல நிறைய பொய்களை நமக்குள்ள என்ன செய்யறாங்க, சுமத்திக்கிட்டே வந்துகிட்டே இருக்கிறாங்க. அந்த பொய் நமக்குள்ள என்ன செய்யுது, இருந்துகிட்டே இருக்குது. அரைகுறையான தகவல்களை என்ன செய்யறதுன்னா நம்பிட்டு இவங்க வழியிலேயே நீங்க என்ன செய்யலைன்னா வராம பிற வழிகளை என்ன செய்யறது ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறது. சோ சத்தியத்தை ஃபாலோ பண்ணுங்க. ஆன்மீகத்துல இருக்க உங்களுக்கு நான் சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, இந்த இடத்துல இருந்து ஒரு கங்கணம் கட்டிக்கங்க, பொய்யே என்ன செய்யக்கூடாது, சொல்லவே கூடாது அப்படின்னு கங்கணம் கட்டிக்கங்க. நிச்சயமா அவர் ஒரு படி உங்களுக்காக என்ன செய்வார், இறங்கி வருவாரு. என் தகப்பனார் மீது ஆணை.
உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன்.
திறனன்பார் அறிவிலார் அன்பே சிவமாவது ஆறும் அறிகிறார். அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. இடர்கலையாரணம் எமக்கு இடகாரணம் படரும் நெறி பணியாரனும் சுடர் உருவில் என் மனப்போ தெரியார் எம்மானுக்கு அன்பாரது என் நெஞ்சவர்க்கே. எல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலமுலாவிய நிர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்துள் ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவிழி இல்லாத உடலும் கழியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நெறியமும் கோடாத கோடும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாளி அறிவியலும் ஆயனது தங்கையே ஆதி கடவூரில் வாழ்வு அமுதேசர் ஒருவாக மகளான சுகவாணி அருள்வாணி அபிராமியே. ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடும் சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே.
வான்முகில்
மலாது பொழிக, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்குக, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக.
சித்தர் மொழி நூலதனை தொட்ட போதே சித்தரெல்லாம் ஒற்றரென சேர்ந்து நிற்பார். இன்னைக்கு இதை வச்சுட்டீங்க, யார் வந்திருப்பான்னு எல்லா சித்தரும் இங்க இருப்பாங்க. எங்க இருப்பாங்க? ஒற்றரென சேர்ந்து நிற்பரா. நம்ம காதோட காதா வச்சு இவன் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான், இவன் என்ன பேசிக்கிட்டு இருக்கான்னு கேட்டுட்டு இருப்பாங்களா? யார் சொல்றா? காரை சித்தர் சொல்றாரு. சித்தர் மொழி நூலதனை தொட்ட போதே சித்தரெல்லாம் ஒற்றரென சேர்ந்து நிற்பர். சித்தமுறு குண நிறைவில் நாட்டம் கொள்வர். எதில் நாட்டம் கொள்றாங்க? குண நிறைவுல. சிறிது அழுக்கை கண்டாலும் விலகிச் செல்வர். சித்தம் சித்த நிறை உள்ளவர்க்கே சித்தி கிட்டும், சித்தமில்லா வித்தையெல்லாம் சிரிப்பை கண்டிருந்தார். பக்கத்துல நின்னு பார்ப்பாங்களாம், நம்ம குண நிறைவை பார்ப்பாங்களாம். குண நிறைவுல சின்ன அழுக்கு இருந்தா கூட என்ன செஞ்சிருவாங்க? விலகி போயிருவாங்க. நீங்க எவ்வளவு அழுக்கு வச்சிருக்கீங்க? கையென்னால விரிக்கவே முடியல, அவ்வளோ என்ன செஞ்சு வச்சிருக்கீங்கன்னா பொய் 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 இவ்வளவு பொய்யை சேர்த்து என்ன செஞ்சிட்டீங்க, வச்சுட்டீங்க. ஆனா அதெல்லாம் தாண்டி குண நிறைவும் உண்மையும் சத்தியமும் அந்த பையன்கிட்ட இருந்துச்சு அப்படின்னு கேட்டா அதுதான் சித்தம், அதுதான் சித்தம். அவங்களுக்கு மட்டும்தான் அருள் கிடைக்கும், மத்ததெல்லாம் நீங்க பண்றதெல்லாம் ஜோக்கு அப்படின்ட்டாரு.
இது சித்தரை விட்டு சென்ற கலையை தொடர்ந்து பயணிக்கிறதுக்கு தமிழ்நாடு முழுவதும் சித்த மருத்துவர்கள், சித்த வழி அன்பர்கள் வந்து பயணிக்கிறாங்க. அதே போல் நாங்களும் அந்த வழியை வந்து நோக்கி சித்தர்கள் அவருடைய புகழை உலகரை செய்வதற்காக மருத்துவத்தையும் அவர் கலைகளையும் உலகெல்லாம் கொண்டு செல்ல நீங்களும் மீடியா மூலியமாகவும் உங்களோட ஒத்துழைப்பாலும் இதை வந்து அவருடைய கலைகளை உலகரை செய்வோம்.
இறைவா, எங்களுடைய கோரிக்கை வேண்டுவன அனைத்தும் கிடைத்து நல்லருள் பெற வேண்டும். எனக்கு தெரியாம தீங்கு செய்திருந்தால் அது அதிகமாக இருந்தால் குறைவாக மாற்றும்படி உன்னுடைய பாதத்தை கேட்டுக்கொள்கிறேன்.